நான் போகுமிடமெல்லாம், நான் தேடும் பொழுதெல்லாம், என் துணையும் மானீரே, என் பலனும் மானீரே. நான் போகுமிடமெல்லாம், நான் தேடும் பொழுதெல்லாம், என் துணையும் மானீரே, என் பலனும் மானீரே. என் தந்தையும் நீர்தானே, என் தாயும் நீர்தானே, என் நண்பரும் நீர்தானே, என்னை தாங்கும் தெய்வமே. என் தந்தையும் நீர்தானே, என் தாயும் நீர்தானே, என் நண்பரும் நீர்தானே, என்னை தாங்கும் தெய்வமே. கண்ட நன்மைகள் எல்லாம் உம்மிடம் இருந்துதானே, காணா நன்மைகளும் உம்மிடம் இருந்துதானே. கண்ட நன்மைகள் எல்லாம் உம்மிடம் இருந்துதானே, காணா நன்மைகளும் உம்மிடம் இருந்துதானே. சொன்ன வாக்குத்தத்தம் எல்லாம் என் கண் காணும் என்று நம்பிய நானும் உம்மை நோக்கி அப்பா. சொன்ன வாக்குத்தத்தம் எல்லாம் என் கண் காணும் என்று நம்பிய நானும் உம்மை நோக்கி அப்பா. என் இதயம் பேசும் மொழிகள் அறிவீரே, என் கண்ணீர் பேசும் கதைகள் அறிவீரே. என் இதயம் பேசும் மொழிகள் அறிவீரே, என் கண்ணீர் பேசும் கதைகள் அறிவீரே.
பதில் வரும் பருவதமே எனக்கு பதில் தரும் பரிசுத்தரே. பதில் வரும் பருவதமே எனக்கு பதில் தரும் பரிசுத்தரே. அப்பா இயேசு அப்பா, அப்பா இயேசு அப்பா, அறிந்ததும் நீர்தானே, என்னை புரிந்ததும் நீர்தானே. நிச்சயம் காண்பேனே, நீர் நிஜமாய் செய்வீரே. ஆச்சரியமாவேனே, நீர் அதிசயம் செய்வீரே. ஆச்சரியமாவேனே, நீர் அதிசயம் செய்வீரே. அப்பா இயேசு அப்பா, அப்பா இயேசு அப்பா.
அன்பானவர்களே, எல்லாம் மௌனமாக இருக்கும் நேரத்திலும் தேவன் இன்னும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நம் கண்கள் காணாத இடத்தில் நம் பிரார்த்தனைகள் வேலை செய்கின்றன. அவர் வாக்குத்தத்தம் வீணாகாது. அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக நிறைவேறும். நமக்கு தாமதம் போல் இருந்தாலும் அவருக்குள் தாமதம் இல்லை. அவர் தாமதிப்பதில்லை. அவர் தன் நேரத்தில் நேர்த்தியாக செய்கின்றார். அவர் தருவது எப்போதும் சிறந்தது, முழுமையானது. விசுவாசத்தோடு காத்திருங்கள். அவர் உங்கள் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுவார். உங்கள் காத்திருப்பை சாட்சியாக ஆக்குவார். அவர் விசுவாசமானவர். அற்புதம் நிச்சயம் நடக்கும்.